எண்ணூறு கோடி ரூபாய் ஊழல் செய்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டில் கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படியே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் ஒரு வாரத்துக்குள் மிகப்பெரிய தொகையை கடன் தொகையாக பெற்றிருக்குது என்று சொல்லி ஒரு புதிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக இலங்கையினுடைய அரசியல் களம் நாள்தோறும் வேறுபட்டுக் கொண்டிருக்கிறது. மிக குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கிறது. அந்த வரிசையில் யாழ்ப்பாணத்தை உலுக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு சார்ந்தும் தமிழ் மக்களுடைய எதிர்கால இருப்பு சார்ந்து பேசுவதற்காக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய தமிழ் மக்கள் கூட்டணியுடைய இளம் வேட்பாளர் சட்டத்தரணி சமூக செயற்பாட்டாளர் திரு உமாகரன் ராசையா அவர்கள் இன்று எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
முதலாவதாக இப்பொழுது நாட்டிலே மிகப்பெரிய பேசுபொருளாக உள்ள விடயம் ஊழல் மற்றும் மோசடி குற்றச்சாட்டுகள். தமிழர் பகுதிகளிலும் பல ஊழல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மிக குறிப்பாக பனை அபிவிருத்தி சார்ந்த ஒரு மோசடி விவரம். இது சார்ந்து உங்கள் நிலைப்பாடு என்ன?
ஊழலை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக நானும் ஊழலை வெறுக்கிறேன், எதிர்க்கிறேன். ஊழல் என்றது வெறுமன அரசியல்வாதிகள் மட்டத்திலேயோ அல்லது பெரிய பெரிய மட்டங்கள்லேயோ மட்டுமல்ல, சாதாரணமாக ஒரு கான்ஸ்டபிள் லெவலில் இருந்தே இந்த ஊழல் என்ற விஷயம் ஆரம்பிக்குது. அஞ்சூறுரூவா வாங்குறதும் பிழைதான், அஞ்சூறுரூவா கொடுக்கறதும் பிழைதான் என்று இந்த ஊழல் ஆரம்பமாகிறது. அப்போ இந்த அடிப்படையில் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக இந்த பல்மேரா போர்டை பற்றி கேட்டதுனால பல்மேரா போர்டில் அனுரகும் மிஸ்டர் பிரசிடென்ட் அனுரகுமார திசநாயக வந்ததன் பிற்பாடாக செல்வின் ஐயா அவர்களை நியமித்திருந்தார், தலைவராக நியமித்திருந்தார். இதில் பனைவள இந்த பல்மேரா போர்டு, இந்த பனை அபிவிருத்தி சபையை பற்றி பேசுகிற பொழுது அது தமிழ் மக்களுடைய தமிழர் தாயக பகுதியில் தலைமையை தலைமையகத்தை கொண்டு இயங்கக்கூடிய ஒரு தமிழ் இனத்துக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு சபையாக நாங்கள் பார்க்கக்கூடிய உண்டு. அப்போ அதில் திடீரென்று ஒரு ஒருவரை நியமித்து ஒரு சொற்ப காலங்களுக்குள்ளேயே மீண்டும் சகாயம் என்கின்ற ஒருவர் நியமிக்கப்படுகிறார். இவர் ஏற்கனவே யூஎன்பி ஓடு சேர்ந்து அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார். இவருடைய சகோதரியும் ஒரு கணக்காய்வாளராக, உள்ளக கணக்காய்வாளராக இருந்து கொண்டு இருக்கிறார். அப்போ இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடியவர் ஏற்கனவே சில அண்மை காலத்தில் ஊழல் நடைபெற்றிருப்பதாக கூறுகின்ற அதே வேளையில் அங்கு இருக்கக்கூடிய ஊழியர்களை தண்டச்சோறுகள் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்போ அப்படியான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அப்போ வந்த உடனேயே அனுரகுமார திசநாயக்க அவர்களால் ஒட்டுமொத்தமான சிஸ்டத்தையும் ஒரு மா ஒரு மாசத்துல மாத்திர முடியும் என்று நான் சொல்ல வர இல்லை. ஆனால் அதுக்காக இவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை நடவடிக்கைகளில் இவர் ஸ்திரமாக இருக்கிறாரா என்றதுதான் முதலாவது தேவை. அப்ப நம்ப தகுந்தபடியான மூவுகளை அவை செய்யணுமான்னு பார்த்தா உண்மையில நம்பிக்கையை ஏற்படுத்தும் விதமாக அனுரகுமார திசநாயக்க அவர்களுடைய செயற்பாடுகள் இருக்க இல்லை, ஸ்திரத்தன்மையானதாக இல்லை என்றது என்னுடைய குற்றச்சாட்டாக இருக்கு.
அரசு பதிமூன்றாம் சீர்திருத்தம் இல்லை என்கிறது, வெளிநாட்டு விசாரணை அறவே இல்லை என்கிறது. ஆக தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் என்ற அடிப்படையில் உங்களின் கருத்து என்ன?
சர்வதேச விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் அது தேவையானது என்று தான் நான் சொல்கிறேன். எனக்கு உண்மையில சர்வதேசம் மேலே நம்பிக்கை இல்லை, அது என்னுடைய சித்தாந்தம் வேறு. ஏனென்றால் இவ்வளவத்தையும் கொன்று குவிக்கும் பொழுது கண்ணை மூடி பார்த்து கொண்டு இருந்தது இதே சர்வதேசம்தான். ஆயுதங்களை வழங்கி இந்த இன அழிப்பை ஊக்குவித்ததும் இதே சர்வதேசம்தான். ஆனால் சர்வதேச நீதிமன்ற பொறிமுறை என்ற ஒன்று இருக்கிறதுனால அந்த பொறிமுறைக்குள்ளே போய் வர வேணும், அந்த விஷயத்தை செய்ய வேணும் என்றது தேவைப்பாடாக இருக்குது. அதை நாங்கள் தவிர்க்க முடியாமல் இருக்குது. இங்கே இராணுவத்தினால் யுத்த காலங்களில் கடத்தப்பட்டவர்கள், காணாமலாக்கப்பட்டவர்கள், ஒட்டு குழுக்கள் காணாமலாக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு அரு அரச அனுசரணை இருந்தது என்றாலும் கூட நாங்கள் இங்கே வழக்கில் தாக்கல் செய்யலையா? அதே மாதிரியான ஒரு சமாச்சாரம் தான் அது. அப்போ இந்த சர்வதேச விசாரணை வேணும் என்றதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அது நான் பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்டால் இன்னும் அதில் நான் வேகமாக உத்வேகமாக செயற்படுவேன். அடுத்த பதிமூன்றை பொறுத்த வரைக்கும் பதிமூன்று பற்றிய ஒரு கலவையான விமர்சனங்கள் இருக்குது. உண்மையிலேயே அது ஒன்றுமே இல்லாத ஒன்று தான். ஆனால் ஏதோ ஒன்று இருக்குது என்ன மாதிரி, ரைட், ஏதோ ஒன்று பேருக்காவது இருக்குதே என்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருந்தது. பதிமூன்றை பொறுத்தவரையிலேயும் அதன் மூலமாக கொண்டு வரப்படுகின்ற மாகாண சபையை விட இங்கு இருக்கக்கூடிய ஆளுநர் ஒரு சக்தி வாய்ந்தவராக இருப்பார். அப்போ அந்தளவு தான் அந்த மாகாண சபையினுடைய பவர். ரெண்டாலும் அந்த மாகாண சபை பொறிமுறை என்றது இருக்கிற பொழுது அதை வச்சு கொண்டு நாங்கள் அடுத்தடுத்த படிகளில் அதன் அதிகாரத்தை கூட்டுறதுக்குரிய விஷயங்களை செஞ்சு கொண்டு போகலாம். அப்போ எடுத்த எடுப்பிலேயே பதிமூன்றை இல்லாமல் செய்கிறது, மாகாண சபை பொறிமுறைகளை இல்லாமல் செய்கிறது என்றது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்குது.
அரசு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை விசாரணை செய்கிறது, பிணை முறையை விசாரணை செய்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் சார்ந்தோ காணாமல் ஆக்கப்பட்டமை சார்ந்தோ எந்த விடயங்களையும் முன்னெடுக்கவில்லை. இது சார்ந்து உங்களின் அழுத்தம் எப்படி இருக்கும்?
இப்போ ஈஸ்டர் குண்டுவெடிப்பை பொறுத்தவரையிலையும் ஈஸ்டர் குண்டுவெடிப்பிலையும் பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள் தான், அதிகளவாக தமிழர்கள் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்போ ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடக்கம் ஏனைய ஊடகவியலாளர்கள் கொலை தொடக்கம் இங்கு நடைபெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பான விசாரணை என்றது நடத்தப்பட வேண்டியதுதான். அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அதுக்கு முன்பதாக நடைபெற்ற மனித உரிமை மீறல்கள் அல்லது நேரடியான இனப்படுகொலைகள் விசாரிக்கப்பட வேண்டியவை. அது அது உள்ளகத்தில் விசாரிக்கப்படட்டும். நாங்கள் வலியுறுத்துறது ஒரு சுயாதீனமான சர்வதேச விசாரணையை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். உள்ளுக்கு இவை ஒன்றை சுயாதீனமாக செஞ்சு காட்ட விரும்பினோம், ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கொண்டு வர விரும்பினோம் என்றால் அதை அவர்கள் செய்யலாம். ஆனால் அதை செய்கிறதுக்கு இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தயாராக இல்லைன்னு சொல்லுங்க. அப்போ கடைசி நேரத்தில் அதிகளவிலான இளைஞர்களை இந்த இராணுவத்துக்கு சேர்த்து கொடுத்தது ஜேவிபியாக இருந்த இவர்கள் தான். விளங்குது? நான் அடிக்கடி ஒரு வசனம் சொல்லுவேன், அடுத்து ஒரு அரகலை வருமாக இருந்தால், அடுத்து ஒரு போராட்டம் வந்து தென்னிலங்கையில் வருமாக இருந்தால் அது வெறுமன கோஷம் எழுப்புற போராட்டமாக இருக்காது. அது ஒரு தென்னிலங்கையில் ஒரு சிவில் வாராக தான் இருக்கு. ரைட்? தென்னிலங்கை ஒரு யுத்தத்தை காணக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. ஏனென்றால் இறுதி யுத்தத்தின் போது இராணுவத்துக்கு ஆள் பற்றாக்குறை ஏற்படும் போது சேர்த்து கொடுத்தது, இராணுவத்துக்கு ஆட்களை சேர்த்து கொடுத்தது ஜேவிபி. இங்க ஒரு மணி நேரம் தன்னும் ஆயுத பிரயோகத்தை நிப்பாட்டி, குண்டு போடுறதை நிப்பாட்டி கொஞ்சம் மக்களை காப்பாற்றலாம் என்று விளைந்த நேரத்தில் அதை செய்ய விடாமல் இந்த யுத்தத்துக்கு ஒரு சித்தாந்த ரீதியான விளக்கத்தை கொடுத்தது ஜேவிபி. விளங்குதோ? அப்ப இதுல பங்குதாரர்கள் யார்? ஜேவிபி அனுப்பிய இளைஞர்கள் பங்குதாரிகளாகி விடுகிறார்கள். அப்ப அந்த விஷயத்தை ஜேவிபியினர் உள்ளக பொறிமுறை கூடாக விசாரிப்பினம் என்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. அதை விட அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூட அடிப்படையில் உள்ளுக்குள்ள ஒரு கோட்டாபய உறங்கி கொண்டிருப்பது போலதான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி தம்பி மக்கள் கொல்லப்பட்டார்கள் என்றதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கோ? யாருக்குமே இருக்க முடியாது. தமிழ் மக்கள் கொல்லப்பட்டார்கள். சரி, தமிழ் என்ற வசனத்தை கூட எடுப்போம். மக்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த மக்கள் யார்? இலங்கையினுடைய மக்கள். இதுவரைக்கும் அப்படித்தான் இருக்குது சட்டத்தின் பிரகாரம். அவர்கள் இலங்கையினுடைய பிரஜைகள் கொல்லப்பட்டார்கள். யார் கொண்டு சின்னம், எவ கொண்டு சின்னம்ன்றதை விடுவோமே, அந்த விவாதத்தை விடுவோமே, யாரோ ஒன்று கடன் விடுவோமே. கொல்லப்பட்டார்கள் என்ற உண்மைதானே. மே பதினெட்டாம் தேதி கொல்லப்பட்ட இந்த மக்களுக்காக ஏதாவது யாராவது ஒரு ஜனாதிபதி அஞ்சலி செஞ்சிருக்கணுமா? முள்ளிவாய்க்கால் இடத்துக்கு வந்திருக்கணும், இடத்துக்கு வர தேவையில்லை, இருந்த இடத்துல நின்றாவது அஞ்சலி செஞ்சிருக்கணுமா? இந்த அனுரகுமார திசாநாயக்க இன்னும் செய்தாரா? இவருடைய கட்சியில் இருக்கிற யாராவது செய்தார்களா? இல்லை. அப்ப இவர்கள் எங்களை ஒரு மக்களாக கூட மதிக்க இல்லை. இவர்களுக்கு பின்னால் போறதுன்றது ஒரு வகையான அறியாமை. போகிறவ இப்ப தம்பி இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னம் ஒரு வைத்தியருக்கு பின்னுக்கு ஒரு கூட்டமே போச்சு. நாங்கள் கத்தினோம், ஒரு புல புல என்று கத்தினோம், கேட்க இல்லை, போச்சினோம். இன்றைக்கு திருந்திருக்கிறோம் இல்லை, போகிற இடமெல்லாம் அவையே கிளக்கினோம் இல்லை மக்கள். அதே மாதிரி தான் இந்த விஷயத்தை சொல்கிறோம். அதே போல போன அறகலைக்கு இங்கிருந்து பட்டாளமாக வெளிக்கிட போது அதை தான் தடுத்தேன். தமிழ் இளைஞர்கள் இதில் பங்கு பெற்ற வேண்டாம், நீங்கள் ஏற்கனவே அவரை கோட்டாபய ராஜபக்சக்கு வாக்களிக்காமல் அவரை மறுத்திருக்கிறீர்கள், உங்களுடைய எதிர்ப்பை காட்டிட்டீர்கள், இதில் நீங்கள் பார்வையாளர்களாகத்தான் இருக்க வேணும், இதில் பங்கு பெற்ற வேண்டாம் என்று நாங்கள் தடுத்திருந்தோம். விளங்குதோ? அப்படி அந்த அடிப்படையில் தான் இப்பயும் சொல்கிறோம், பேரினவாத கட்சிகளுக்கு பின்னால் போகிறத நீங்கள் கொஞ்சம் யோசித்து நிப்பாட்ட வேணும். விளங்குதோ? அதுக்காக ஏற்கனவே இருந்த பிளவிட்ட தோற்றுப்போன அரசியல்வாதிகளுக்கு பின்னுக்கு போகிறதையும் நீங்கள் தவிர்க்க வேணும். ஆக்கப்பூர்வமான சிந்தனையுடைய இளைஞர்களுக்கு பின்னுக்கு நீங்கள் அணிதிரள வேணும்.
இளைய தலைமுறை தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலிருந்து விலகிச் செல்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? யாருடைய தவறு?
இது முற்றுமுழுதாக அரசியல் அரசியல்வாதிகளுடைய அரசியல் கட்சிகளுடைய பிழை, வாதிகள் அரசியல் கட்சிகளுடைய பிழை. அதான் நான் சொன்னேனே, நாங்கள் இளைஞரணிகளை இருக்கின்ற பொழுது செய்திருக்க வேண்டிய, நாங்கள் வந்து அடிபட்டிருக்கிறோம். இளைஞரணியை தாங்கோ, எங்களை செயற்பட விடுங்கோ, ம் வாலிப முன்னணியை தாங்கோ, எங்களை செயற்பட விடுங்கன்னு கேட்டிருக்கிறோம். அரசியலை மக்கமயப்படுத்த இல்லை. அங்கே இருக்கிற இளைஞர் அணிகளை எல்லா கட்சிகளும் எதுக்கு பயன்படுத்திக்கணும்? தேர்தல் காலத்தில் ஆட்கள் சேர்க்கறதுக்கும் போஸ்டர் ஒட்டுறதுக்கும் அவர்கள் விடுகின்ற ஸ்டேட்மெண்ட்டுகள் பிழைச்சுண்டா ஃபேஸ்புக்கில் முண்டு கொடுக்கறதுக்கும் இதுக்கு தான் பயன்படுத்தப்பட்டார்களே தவிர எங்கேயாவது கிராமங்களில் போய் அரசியல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் ஒரு திட்டத்தை செய்த கட்சி, ஒரு பாரம்பரிய கட்சியில் ஏதாவது ஒன்று ஒரு திட்டத்தை அரசியல் மயப்படுத்தல் திட்டத்தை செஞ்ச ஒரு கட்சியை சொல்லுங்க. ஒரு செயற்பாட்டை எங்க பொது வழியில நான் மிஸ்டர் சுமந்திரனுக்கும் மிஸ்டர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் நான் ஓப்பனா சேலஞ்ச் பண்றேன். எங்கேயாவது ஒரு அரசியல் விழிப்புணர்வு கூட்டம் செஞ்சவேன்னு சொல்லுங்க, அரசியல் மயப்படுத்தல் வேலை செஞ்சேன்னு சொல்லுங்க. செய்ய இல்லை. இவே கதைச்ச தமிழ் தேசியம்ன்றது என்ன? கருணாவையும் பிள்ளையானையும் திட்டுறது இவை தமிழ் தேசியம், டக்ளஸ் தேவானந்தாவை திட்டுறது இவை தமிழ் தேசியம், இராணுவத்தையும் ராஜபக்சேக்களையும் திட்டுறது இவர்கள் இவர்கள் சொன்ன தமிழ் தேசியம். அப்ப இப்படித்தான் தமிழ் தேசியம் இருக்குமென்ற மாதிரி இளைஞர்கள்ட்ட கொண்டே சேர்த்தா இனி திட்டுறதுக்கு ஆள் இல்லை. ஆட்டோமேட்டிக்கா அவங்க எல்லாம் இன்றைக்கு பலம் இழந்து போறாங்க. திட்ட ஆள் இல்லைன்ற உடனே தமிழ் தேசியம் இல்லாம போன மாதிரியான செயற்பாடு இருக்கு. ஆனா தமிழ் தேசியம் என்று அது இல்லை, அது தமிழர்களுடைய வாழ்க்கை முறைகளோடு சேர்ந்தது. இந்த மண், இந்த மண் தந்த மதம், இந்த மண் தந்த மக்கள், இந்த மண் தந்த மொழி, இந்த மண்ணின் பண்பாடு, கலை, கலாச்சாரம், விவசாயம், மீன்பிடி, பொருளாதாரம், கல்வி எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் தமிழ் தேசியம். இது ஒட்டுமொத்த கூட்டு தான் தமிழ் தேசியம். விளங்குது? அப்ப அந்த விளக்கத்தை கொண்டு போய் இளைஞர்களுக்கு சேர்க்காதான் போல ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் அது தரமாக செய்யப்பட்டது. தற்சார்புன்றது அரசியலேருந்து ஆயுதம் வரைக்கும் இருந்தது. ஒரு தோட்டத்துல தம்பி என்ன நட வேணும், எவ்வளவு நட வேணும், அந்த தோட்டத்துக்கு எவ்வளவு உரம்பிட வேணும் என்றது தொடக்கம். அங்கு இருக்கக்கூடிய நிழல் அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் தமிழ் மக்களை வழிப்படுத்துச்சுது. ஒரு இன்றைக்கு ஒரு கமநல சங்கத்தை, கமக்காரர்கள் சங்கத்தை அரசியல் கட்சிகள் எப்ப சந்திக்குது? தேர்தல் நேரம் சந்திக்குது. ஏன் சந்திக்குது? ஆதரவு கேட்டு சந்திக்குது. மீன்பிடி சங்கங்கள் இந்த இடைக்கில பிரச்சனை வந்தபடினால போய் வந்தவை. மற்றபடி மீன் மீன்பிடி சங்கங்கள் எப்ப சந்திக்கிறவே? முச்சக்கர வண்டிகள் சாரதிகள் சங்கத்தை எப்ப சந்திக்கிறவே? பஸ் பேருந்துகள் சாரதி சங்கத்தை எப்ப சந்திக்கிறவே? வர்த்தக சங்கங்களை எப்ப சந்திக்கிறவே? இந்த சந்திப்புகள்லாம் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டியவை. ஆக குறைஞ்சது மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவையாவது சந்திச்சு அவர்கள்ட்ட இருந்து புள்ளி விவர ரீதியாக வளர்ச்சி போக்கு என்ன, இந்த பிரச்சனைகள் என்னன்றதை கேட்டு செஞ்சிருக்க வேண்டியது கட்சிகளோட பொறுப்பு. இதை செஞ்சவையோ? இதை செய்ய இல்லை. இப்படி விட்டு விட்டு தான் நாங்கள் எல்லாம் ஒவ்வொரு சங்கங்கள் ஒவ்வொரு திசையில பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கிறதும். வெறுமனே இது கட்சிகளுக்குள்ளாக அரசியல்வாதிகளுக்கு இடையிலான பிணக்கு மட்டும் இல்லை, இது பேசிக்கா இந்த சமூகம் ஒவ்வொரு ஒரு திசையில ஓடிக்கொண்டிருக்குது, ஒவ்வொரு ஒரு அமைப்புகளுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்குது. ஆக தமிழ் தேசியம் என்றதை நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி இந்த உலகத்தினுடைய வளர்ச்சியோட சமகாலத்துக்கு பொருத்தமான விதத்துல வளர்த்து வந்த தலைவர்கள் மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடாக பதினஞ்சு வருஷமாக தமிழ் தேசிய அரசியல் வழக்கால் இல்லாத அநாத குழந்தையா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்காம் ஆண்டு, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல இருந்து பற்றி பேசுகிறேன். இந்த முறை தே இந்த தமிழ் தேசியத்தை பொறுத்தவரையிலையும் நாங்கள் நவீன தமிழ் தேசியவாதம் என்கின்ற ஒரு பேசு பொருளை இந்த அரசியல் பரப்பில் ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த மாடர்னைஸ் தமிழ் நேஷனலிசம் என்ற விஷயத்தை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது இந்த சமுதாயத்துக்கு பிரியோசனமானது. இதை கதைக்கிறதுனால நான் என்னுடைய குடும்பமும் நாங்களும் அண்மை காலமாக அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகி வருகிறோம். அது தெரியும், நான் அதை பற்றி பேச விரும்பல. அது அந்த அந்த இளைஞர்களுக்கு மேலும் பல சிக்கல்களை கொண்டு வரலாம் என்று தான் நான் அதை பற்றி டீப்பாக போக விரும்பல, அதை அரசியலாக்க விரும்ப இல்லை. ஆனால் இந்த மாடர்னைஸ் தமிழ் நேஷனலிசம் என்றது தான் உலகத்தில் இருக்கிற தமிழர்களுக்கு பொருத்தமான ஒரு அரசியல் நடவடிக்கை முறையாக இருக்கும்.
பொருளாதார ரீதியாக நலிவுற்றிருக்கக்கூடிய சமூகம் எப்படி மேலே கொண்டு வரப்போகிறீர்கள்?
எஸ், முதலாவது இப்போ எங்களுடைய இந்த அரசியல் கூட்டை பொறுத்தவரையிலையும் நாங்கள் பேசிக்கொண்டதன் பிரகாரமாக ரெண்டு நிதியங்களை உருவாக்குவது தொடர்பாக பேசி வருகிறோம். இதெல்லாம் தாண்டி நான் நான் விரும்புகிற ஒரு விஷயம் வந்து இங்கே கூட்டு உற்பத்தி முறைகள் உருவாக்கப்பட வேணும். ரைட். இப்போ இப்போ சில தொழிற்சாலைகள் இங்கே இருக்குது, வேலை வாய்ப்புகளை வழங்கக்கூடிய வேலை சந்தைகளை வழங்கக்கூடியதாக இருக்குது. நான் நினைக்கிறேன் வானவில், விடியல், ரீச்சா, இங்கே இருக்கக்கூடிய கைத்தொழில் பேட்டையில் இருக்கக்கூடிய ஏராளமான நிறுவனங்கள் இப்படின்னு சொல்லி கொஞ்சம் தொழிற்சந்தைகளை உருவாக்கக்கூடியதுகள் இருக்குது. ஆனால் இங்கே போதாது, அது போதாது. ஆனாலும் யாழ்ப்பாணம் இலங்கையில ஒரு பிரபலமான சந்தை. அது எப்படியான சந்தை என்று சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தாரை நுகர்வோர்களாக்க வைத்திருக்கிற சந்தை. ஏன் வடமாகாணமே அப்படித்தான், தமிழர்களை நுகர்வோர்களாக மாற்றிய சந்தை. வெளிநாடுகள்லேருந்து காசு வருது, வெளியிலிருந்து நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வாரோம். வந்து என்ன செய்கிறோம்? எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபாய் விற்கிற பிளாஸ்டிக் வாளிகளுக்கு பின்னுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறோம். விளங்குது. நான் இன்னும் ஒரு நல்ல ஒரு கதை சொல்றேன், இது எல்லா இடமும் சொல்ற கதை தான். நாங்கள் புத்தளம் மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கிலோ கோழி எடுத்து கொண்டிருக்கிறோம். கோழி உள்ளுக்கு வர யாழ்ப்பாணத்துக்குள்ள வந்து கொண்டிருக்குது. ஒரு கிலோ கோழி ஒரு ரூபாண்டு வைப்போம் ஒரு கதைக்கு. ஒரு மாசத்துல ஒரு லட்சம் ரூபாய் புத்தளம் மாவட்டத்துக்கு போகுது. சந்தோஷம், எங்களுடைய சகோதரர்கள் போகுது. திருப்பி நீங்கள் என்ன புத்தளத்துக்கு விற்கிறோம்? இங்க இருந்து நாங்கள் என்ன புத்தளத்துக்கு விற்கிறோம்? போகிற பணம் ரொட்டேஷன்ல இருக்கணும். இது ஒரு வழி பாதையா இங்க இருந்து எங்கட மாகாணத்திலிருந்து ஃபாலோ பண்ணி வெளியில போய் கொண்டிருக்கே தவிர உள்நோக்கி வர்றதுக்கான உற்பத்திகள் நாங்க என்ன செய்யறோம்? அப்ப உற்பத்தி பொருளாதாரத்தை பெருக்கிறதுக்கு பண்ணைகள் கூட்டு பண்ணைகள் ஆக்கப்படுதல் வேண்டும். அடுத்த மிக முக்கியமான விஷயம் காணிகள் விடுவிக்கப்படும். ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுடைய வளமான பயிர் செய் காணிகள் எல்லாம் பலாலிக்குள்ள வசாவிலானுக்கள் எல்லாம் மாட்டுப்பட்டு போய் கிடக்கு. கேப்பாப்புல ஏராளமான காணிகள் பிடிக்கப்பட்டிருக்குது. மயிலத்தமடுவுல மேய்ச்சல் தரைகள் பிடிக்கப்பட்டிருக்குது. அப்பாவி பசுமாடுகளையும் அப்பாவி மாடுகளையும் கால்நடைகளையும் வெட்டியும் சுட்டும் கொண்டு கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ இது இவற்றையெல்லாம் நிறுத்தி நாங்கள் ஒரு தன்னிறைவான தற்சார்புடைய ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புறதுக்கான சந்தை வாய்ப்புகளை, இந்த சந்தை இருக்கிற நுகர்வு சந்தையை உற்பத்தி சந்தையாக மாற்றுறதுக்குரிய நடவடிக்கைகளை எக்ஸ்பர்ட் குழாம்கள் அமைக்கிறதோடு மட்டுமில்லாமல் இன்வெஸ்டர்ஸையும் நாங்கள் ஊக்குவிக்கிறதுக்கு ஊடாக கொண்டு வருவோம். அதுக்காக நாங்கள் முதல் கட்டமாக என்ன செய்கிறோம்னா, யூனிவர்சிட்டிஸ்லேருந்து பாஸ் அவுட் ஆகி வந்திருக்கிற பட்டதாரிகள்கிட்ட இருந்து நாங்கள் ப்ரப்போசல்ஸை கால் பண்ணுவோம். நீங்கள் சரியான ப்ரொஜெக்டையும் ப்ரப்போசல்ஸையும் கொண்டு வாங்கோ, நாங்கள் இன்வெஸ்டர்ஸை கனெக்ட் பண்ணி அரசியல் ரீதியான பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கு துணை நிற்பம் என்ற வாக்குறுதியை நான் ஓப்பனாக தான்.
இறுதியாக முன்னூற்றி தொன்னூற்றி ஆறு வேட்பாளர்களையும் தவிர்த்து நாங்கள் ஏன் உமாகரன் ராசையாவுக்கு வாக்களிக்க வேண்டும்?
உமாகரன் ராசையா இப்போ இந்த அரசியலுக்காக மாத்திரம் மக்களோட சேர்ந்து பயணிக்க இல்லை. எனக்கு யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்துக்கு தேர்தல் கேட்கிறதா நோக்கமாக இருந்திருந்தால் நான் உன்னுடைய ஒட்டுமொத்த சமூகம் சார்ந்த செயற்பாடுகளையும் சேவைகளையும் இங்கே மட்டும் செஞ்சு கொண்டு இருந்திருந்தா இன்றைக்கு நான் காலாட்டி கொண்டிருந்து வெல்லலாம் என்று சொல்லலாம். ஆனால் நான் அந்த வேலைப்பாடை செய்ய இல்லை. தொல்பொருட்கள் சார்ந்தும் சமூகம் சார்ந்தும் யாழ்ப்பாணம் தொடக்கம் அம்பாறை ஊடாக கதிர்காமம் வரையிலையும் எங்களுடைய செயற்பாடுகள் நாங்கள் பரவலாக்கி இருந்தேன். காரணம் என்னென்றால் அது நான் தமிழ் மக்கள் மீதும் என்னுடைய தாயகம் மீதும் கொண்டிருந்த தீரா காதலால் செஞ்சது. அதான் உண்மை. நான் என்ன இதுக்குள்ள மட்டுப்படுத்த இல்லை. ஆனபடியினால நான் நம்புறேன், இப்பவும் இந்த பிரதிநிதித்துவத்தை நான் பெற நினைக்கிற உண்மையா உண்மையாவே நான் இதை பெற நினைக்க இல்லை. நான் நான் நினைச்சு கொண்டு வந்தேன் என்ன சொன்னால், இளைஞர்கள் நிறைய பேர், ஆக்டிவான இளைஞர்கள் நிறைய பேர் இதுக்குள்ள கொண்டு வந்து விட்டுட்டு நாங்கள் அரசியல் சித்தாந்தங்களையும் அரசியல் சார் நடவடிக்கைகளையும் விழிப்பூட்டல்களையும் என்னுடைய தாயகத்தில் இருக்கக்கூடிய அதே போல் புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய மக்களோட கலந்தாலோசித்து அந்த விஷயங்களை செஞ்சு கொண்டிருக்க வேணும், தேர்தல் அரசியலுக்கு வரக்கூடாது என்றுதான் என் நோக்கமாக இருந்தது. அது இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் நடக்கும்னு நினைச்சிருந்தேன் நான். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் திகதி ஒரு ஊடகத்துக்கு கொடுத்த டாட் மீடியான்ற ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டியில், இந்திய ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டியில் சொல்லியிருந்தேன் நான், அடுத்து வரப்போகிற அரசாங்கம் இலங்கையில கம்யூனிச நவீன கம்யூனிச சித்தாந்தத்தை கொண்ட ஒரு பிரதமரை உள்ளடக்கியதாக இருக்கும் என்று எதிர்கூறியிருந்தேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் அது வேகமாக இருந்து இந்த முறை ஜனாதிபதியே நவீன கம்யூனிச சித்தாந்தத்தோட வந்து இருக்கிறார். இது ஏடிகேக்கும் நல்லதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முறை அவர்கள் எதிர்கட்சியாக வந்து அடுத்த முறை ஆளுந்தரப்பாக வந்திருந்தால் உண்மையில ஒரு ஸ்ட்ரென்த்தா அங்கால இன்னும் ஒரு நாலஞ்சு தசாப்தத்துக்கு நின்று பிடித்திருப்பார்கள். இந்த முறை அவர்கள் ஆட்சி பீடத்துக்கு வந்தது பெரிய ஸ்ட்ரகிள்ஸை கொண்டு வரும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் எதிர்பார்த்தது அடுத்த முறைக்கு தான் தேவை. ஸோ அதுக்கான தயார்படுத்தல்களை செய்வோம் என்று தான் இருந்தேன். நான் இதை இனி இதை மறைச்சி பிரியோசனம் இல்லை, நான் இதை ஓப்பனாக சொல்லுவேன்.
அப்போ அதுக்கான தயார்படுத்தல் இருக்கே கூட இந்த முறையே நாங்கள் புதிய இளைஞர்களை கொண்டு வந்து களத்தில் நிப்பாட்ட வேணுமென்ற தேவை வருகிற பொழுது எங்களோட கைகளிலவே இல்லை, அந்த தெரிவுகள் இல்லை. ஆனபடினால வேறு வழி இல்லாமல் காலம் என் மேல் திணித்த ஒரு விஷயம்தான் இந்த தேர்தல். அதனால தான் நான் உங்களுக்கு முன்னு வந்து நிற்கிறேன். ஏன்னா நீங்கள் தெரிவு செய்தீர்களாக இருந்தால் இதை ஒரு புள்ளியாக வைத்துக்கொண்டு நிச்சயமாக நான் இந்த தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காக ஒட்டுமொத்த தமிழர் தாயகத்திலும் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒருங்கிணைக்கிற வேலையை செய்து தந்துட்டு அடுத்த முறை தேர்தலில் நான் வெளியிலிருந்து மிச்சாக்களை வழிநடத்தக்கூடியதாக இருக்கும்.
ஆக இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர் திரு உமாகரன் ராசையா அவர்கள். காரணம், இளம் சட்டத்தரணி, இளம் வேட்பாளர், அதே போல பல காலமாக சமூக செயற்பாடுகளிலே தன்னை அர்ப்பணித்திருக்கக்கூடிய ஒரு துடிப்பு மிக்க இளைஞன். இவர்களை போன்றவர்கள் அரசியலுக்கு வந்தால் எப்படியான மாற்றங்கள் ஏற்படும் என்பதை அவர் கூறியிருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை வைத்துக் கொண்டே நாங்கள் கணித்துக் கொள்ள முடியும். காரணம், மிக ஆக்கபூர்வமான ஆரோக்கியமான விடயங்களை கூறியிருந்தார். சமூகத்திலே எப்படியான மாற்றங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்க வேண்டும், இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய எந்தெந்த பழமைவாதங்களை உதறித்தள்ளி எப்படியான புதுமை பாதையிலே எங்களுடைய இளைஞர்களை பயணிக்க வைக்கலாம் என்று சொல்லி அவர் கணக்க உதாரணங்களை கூறியிருக்கார். ஆக இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன சொன்னா ஆக்கப்பூர்வமான கல கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கீங்க. இது எனக்கு மட்டுமில்லை, இந்த வீடியோ பார்த்துவிட்டு கமெண்ட் படிக்கக்கூடிய பலருக்கும் உதவியாக இருக்கும். ஆக இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், எப்படியான நிலைப்பாட்டில் இருக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான இன்னும் ஒரு பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.